Yogi Ramsuratkumar, Yogi Ramsuratkumar, Yogi Ramsuratkumar ஜெய குருராயா. ஓம் அண்ணாமலை வாசாய வித்மகே வைகுண்ட ரூபாய தீமகி தன்னோ யோகி ராம்சுரத்குமார் பிரச்சோதயாத். இந்த உலகத்திலே தோன்றிய மனிதர்கள்ல யார் ரொம்ப அதிக பாக்கியசாலி தெரியுமா? இந்த உலகத்துல இந்த பிரபஞ்சம் தோன்றி இவ்வளவு ஆண்டுகள்ல எவ்வளவு மனிதர்கள் தோன்றி மறைந்திருக்காங்கல்ல, அதுல யார் மிகச்சிறந்த பாக்கியசாலி? யார் மிகச்சிறந்த பாக்கியசாலி தெரியுமா? தெரியாது. யாருன்னா கௌசல்யா தான் மிகச்சிறந்த பாக்கியசாலியா. அவங்கதான் ஸ்ரீராமனுடைய தாயார் கோசலை. அவங்க அந்த அம்மா தான் இந்த உலகத்திலே தலை சிறந்த பாக்கியசாலி. எல்லாம் வல்ல எம்பெருமான் ஸ்ரீ ராமபிரானை பெற்றெடுத்த ஒரு தாயார். அவர்கள் பெற்றது முதல் குழந்தை பருவத்திலிருந்தே அவனை ராமா ராமா ராமான்னு கூப்பிட்டு அவங்க வளர்த்தவங்க. அதனால அவங்களுக்கு இந்த உலகத்திலே மிகவும் அதிர்ஷ்டசாலி, கொடுத்து வைத்தவங்க அவங்கதான். இந்த ராமன் ஏன் அவ்வளவு சிறப்பு வாய்ந்தவர்னா, இந்த பிரபஞ்சம் தோன்றினதுல இருந்து ராமனை போல ஒரு சிறந்த ஒருவர் இல்லைன்னு ஏன் சொல்றோம்னா, ராமன் தாய் தகப்பனுக்கு ஒரு மிகச்சிறந்த குழந்தை. ஒரு தாய் தகப்பனுக்கு ஒரு பிள்ளை எப்படி இருக்கணுமோ அப்படி ஒரு மிகச்சிறந்த குழந்தை. ஒரு சித்திக்கு ஒரு மகன் எப்படி இருக்கணுமோ அப்படி ஒரு குழந்தை. ஒரு சகோதர சகோதரிகளுக்கு ஒரு அண்ணனோ தம்பி எப்படி இருக்கணுமோ அப்படிப்பட்ட ஒரு குழந்தை. ஒரு மனைவிக்கு கணவன் எப்படி இருக்கணுமோ அப்படிப்பட்ட ஒரு குழந்தை. ஒரு நாட்டு ஜனங்களுக்கு ஒரு தலைவன் எப்படி இருக்கணுமோ அப்படிப்பட்ட ஒரு குழந்தை. ஒரு நல்ல குருவுக்கு ஒரு சீடன் எப்படி இருக்கணுமோ அதற்கு இலக்கணம் இந்த குழந்தை. அவன் மிகவும் நல்லவன், இந்த உலகத்திலே சகல கலைகளையும் கற்று தேர்ந்தவன், நல்ல போர் வீரன், மிக சிறந்த தைரியசாலி, எந்த எதிரியையும் கைகாளும் ஒரு நல்ல திறமைசாலி. அவன் எந்த கணத்திலும் எந்த சூழ்நிலையிலும் அவன் தடம் புரளாத ஒரு மகா ஒரு மா பிறவி. அப்படி எல்லா விதத்திலும் ஸ்ரீ ராமன் இந்த கலி இந்த உலகத்திலே தோன்றிய அத்தனை பேரிலிருந்தும் ஒரு வித்தியாசமாக மாறுபட்டவன். எந்த சூழ்நிலையிலும் தன்னிலை மறவாத ஒரு பெரும் பாக்கியசாலி. எல்லாரும் இப்படி வாங்க, தள்ளி வர, திரும்பி திரும்பி பார்க்க, இங்க தள்ளி வாங்க. ரைட் ரைட் இருக்கு. இந்த ராம நாமம் உலகத்திலேயே சிறந்தவன் ராமன். உலகத்திலே சிறந்த நாமம் ராமநாமம். ஏன்னா இலங்கைக்கு போறதுக்காக சீதையை தேடி போறதுக்காக கடல்ல பாலம் அமைச்சாங்க, அது தெரியுமில்ல? அப்போ வானர சேனைகள்லாம் அந்த பாலம் அமைப்பதற்காக உதவி பண்ணிட்டு இருக்கிறாங்க.
எல்லாரும் சின்ன சின்ன கல்லுகளை தூக்கி போடுவாங்க. நம்ம ஏற்கனவே சத்சங்கத்துல சொல்லியிருக்கோம். ஆஞ்சநேயர் மட்டும் பெரிய கல்லுகளை தூக்கி ஸ்ரீராம்னு சொல்லி எறிவாரு. அது கரெக்டா அந்த இடத்துல போய் அமைஞ்சிடும். இப்ப இவங்க எல்லாம் அந்த பாலத்துக்கு பணியாற்றுறதை பார்த்துட்டு ராமபிரானுக்கு ஒரு ஆசையை, நம்ம மட்டும் சும்மா இருக்கிறோம், நாமளும் ஒரு நாலு கல்லு தூக்கி போடுவோமே அப்படின்ட்டு ராமனும் கொஞ்சம் முயன்ற அளவு பெரிய கல்லுகளை தூக்கி போடுறாரு. அது ஆஞ்சநேயர் போடுற அளவுக்கு சிறப்பா போய் அமையல, அது கடல்ல விழுந்துருது. என்னடா எல்லாரும் போடுறது கரெக்டா விழுது, நம்ம போடுறது கரெக்டா விழ மாட்டேங்குது அப்படின்னு ராமனுக்கு ஒரு தயக்கம். அப்போ அந்த தயக்கத்தோட ஆஞ்சநேயரை பாக்குறாரு. ஆஞ்சநேயருக்கு புரிஞ்சுட்டு இவர் எதுக்கு பாக்குறாருன்னு பார்த்தோன்னா ஆஞ்சநேயர் சொல்றாரு, ராமா மகாராஜா, நீங்க என்னதான் ராமனா இருந்தாலும் ராம நாமத்தை சொல்லி நீங்க போடல, சும்மா அப்படி போடுறீங்க, அதனால விழல. அப்போ ஆஞ்சநேயர் சொன்னது ராமன் பிரமிச்சு போயிட்டார். நீ என்னதான் ராமனாவே இருந்தாலும் ராம நாமத்தை நீ சொல்லாமல் தூக்கி போட்டதால அந்த கல்லு விழாது சரியா. நீ ராமனாகவே இருந்தாலும் ராம நாமத்தை நீ சொன்னாதான் வழி. அதனாலதான் இந்த உலகத்திலே யாரும் சொல்லாத விஷயத்த நான் அடியேன் சொல்லிட்டு இருக்கிறேன். என்ன சொல்லிட்டு இருக்கிறேன் ஆரம்பத்துல இருந்தே, ராமனே ஆனாலும் நீ ராம நாமத்தை சொன்னாதான் அந்த கல்லு சரியா போய் அமையணும் ஆஞ்சநேயர் சொன்னார்ல. அப்ப இதுல இருந்து அடியேன் சொன்ன ஒரு உண்மை என்னன்னா, ராமன் பிறந்ததால் வந்தது ராமநாமம் அல்ல. இந்த பிரபஞ்சம் தோன்றிய காலம் முதலே ராமநாமம் இருக்கு. அந்த பெயரால் தோன்றியவன் தான் ராமன். ஏன்னா ராமன் பிறந்த உடனே குழந்தை அதுல பிறந்த பேர் இல்லை முதல்ல, அவனுக்கு என்ன பேர் வைக்கலாம்னு அவங்க அம்மா எல்லாரும் யோசிக்கிறாங்க, அப்பா எல்லாரும் யோசிக்கிறாங்க. அப்போ என்ன பேர் வைக்கலாம் அப்படின்னு யோசிக்கிறதுல நிறைய பேர்களை யோசிக்கிறாங்க, என்ன பேர் வைக்கலாம் அப்படின்னு. போயிட்டு வரியா நீ? பாத்துட்டு வா. சரிம்மா போயிட்டு. இந்த குழந்தைக்கு என்ன பேர் வைக்கலாம் அப்படின்னு எல்லாரும் யோசிக்கிறதுல இரண்டு எழுத்துக்களை தேர்ந்தெடுக்குது உபனிஷம். நம்முடைய உபனிஷத்துல ரெண்டு எழுத்துக்களுக்கு சிறப்பு இருக்கு. இந்த ரா இன்னொன்னு மா. இந்த இரண்டு எழுத்துக்கள்ல உபனிஷதங்கள் என்னன்னு இது ஒரு புனிதமான எழுத்துக்கள் சொல்லுது. இந்த ராவும் மாவும் சேர்ந்தா என்னெல்லாம் நடக்குமாம்னா துன்பங்களை எல்லாம் போக்குகின்ற ஒரு சக்தி இருக்கும் இந்த ரெண்டு எழுத்துக்கும். துயரங்களை எல்லாம், தோல்விகளை எல்லாம், கஷ்டங்களை எல்லாம், நஷ்டங்களை எல்லாம் போக்குகிற ஒரு ஆற்றல் இந்த இரண்டு எழுத்துக்கும் இருக்குன்னு உபனிஷதங்கள்ல இருந்து தேர்ந்தெடுத்து ராமான்னு பேர் வச்சாங்களா அவருக்கு. அப்போ அந்த இரண்டு எழுத்துக்களுக்கு எவ்வளவு சிறப்பு இருக்குன்னு நீங்க பார்க்கணும். அப்போ ராமாங்கிற நாமம் ஏன் இந்த உலகத்துல அவ்வளவு உயர்ந்தது அப்படின்னு நம்ம திருப்பி திருப்பி சொல்றோம்னா, அந்த உபனிஷமே உபனிஷதமே அவருக்கு சொல்லியிருக்கு ராமாங்கிற அந்த பேர் வைக்கணும் அப்படின்னு. இப்போ கீதையில மகாபாரதத்துல போர் முடிஞ்சதும் போருக்கு முன்னாடி பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் பகவத்கீதையை உபதேசம் பண்றார். அதுதானே? பகவான் சொன்னது பகவத்கீதை, பகவான் சொன்னது பகவத்கீதை. பகவான் கேட்டது, பகவான் சொல்லிட்டாரு மகாபாரதத்துல சொல்லிட்டாரு பகவத்கீதையை. பகவான் கேட்டது எதுன்னா சகஸ்ரநாமம். அந்த சகஸ்ரநாமத்தை யார் சொல்றா? பகவான் கேட்கறதுக்கு யார் சொல்றா? சாகர தருவாயில அம்பு படுக்கையில படுத்திருக்கிற பீஷ்மர் அந்த சகஸ்ரநாமத்தை பாடுறார். அப்ப பகவான் கேட்கிறார். சகஸ்ரநாமத்துல முதல் தொடக்கம் என்ன? எவ்வளவு அற்புதம் பாரு, இதெல்லாம் நீங்க தெரிஞ்சுக்க வேண்டியது. அம்பு படுக்கையில பீஷ்மர் படுத்திருக்காரு. அந்த போர் முடியச்சுல அவர் அம்பு படுக்கையில படுத்திருக்கிறாரு. அந்த போருக்கு முன்னாடி பகவான் கீதை உபதேச உபதேசம் பண்ணிட்டாரு. இப்போ பகவான் கேட்கும்படியாக பீஷ்மர் பாடுறார். எதை பாடுறார்? சகஸ்ரநாமம் பாடுறார். அந்த சகஸ்ரநாமத்துல முதல் தொடக்கம் என்ன? கௌசல்யா சுப்ரஜா. கௌசல்யா சுப்ரஜான்னா கௌசல்யனுடைய மகனே, கோசலையின் மகனே, ராமரத்தை அங்கேயும் கூப்பிடுறாங்க. கௌசல்யா சுப்ரஜா ராம பூர்வா. அப்போ கிருஷ்ணர் முன்னாடியும் பீஷ்மர் சகஸ்ரநாமத்தை பாடுறச்ச ராமரத்தை முதல்ல பாடுறார். புரியுதா? அப்ப பகவான் கேட்டது சகஸ்ரநாமம். இந்த சகஸ்ரநாமத்திற்கு அப்படி ஒரு ஆற்றல் இருக்கா? சகஸ்ரநாமத்துக்கு அப்படி ஒரு ஆற்றல், மகா பிரம்மாண்டமான ஆற்றல் இருக்கு. தினமும் நீங்க சகஸ்ரநாமத்தை சொல்லி வந்தா உங்களுடைய பிரச்சனைகள் எல்லாம் போகும். இல்ல தினமும் நீங்க சகஸ்ரநாமத்தை கேட்டு வந்தா உங்களுடைய துன்பங்கள் எல்லாம் போகும். பழைய காலங்கள்ல நம்ம ஊர்கள்ல கோயில்கள்ல காலையில இந்த சுப்பிரபாதம் தான் போடுவாங்க. அப்பெல்லாம் ஊர் சுபிட்சமா இருந்தது. இப்ப எங்க போடுறான்? இப்ப என்னென்னவோ பாடல்களை போடுறான். அப்ப அப்புறம் எங்க ஊர்ல இப்பதான் வில்லங்கமா தான் இருக்கும். இப்ப காலையிலே அந்த கௌசல்யா சுப்ரஜா ராம பூர்வா அந்த சுப்பிரபாதத்தை போடுவதனால, சகஸ்ரநாமத்தை போடுறதுனால அதை கேட்கிறவனுக்கு சுபிட்சம் கிடைக்கும். அந்த ஊர் ஜனங்களுக்கு நன்மைகள் நடக்கும். இவன் ஒரு பயலும் போட மாட்டான், சுப்பிரபாதம் எவனும் போட மாட்டான். காலையிலே வேற என்ன இல்லாம பாட்டு போடுறான், குத்து பாட்டு அந்த பாட்டு மாதிரி நிறைய பாடல்களை போடுறான். அப்போ இந்த சகஸ்ரநாமம் ஆற்றல் மிகுந்த நாமம். சகஸ்ரநாமம் பெரிய நாமம், அதை எல்லாரும் சொல்ல முடியாது என்கிறதுனால தான் எல்லாமே ஈஸ்வரன் பார்வதிட்ட என்ன சொன்னாரு? இதுல நாலு லைன் பாடினா போதும், சகஸ்ரநாமம் சொன்னதுக்கான முழு பலன் கிடைக்கும். என்ன லைனு? ஏற்கனவே பல சத்சங்கள்ல சொல்லியிருக்கோம். என்ன லைன்? ஓ, சோத்துக்களை போயிடுச்சு.
ஸ்ரீ ராம ராம ராமேதி ரமே ராமே மனோரமே சகஸ்ரநாம தத்துல்யம் ராம நாம வரானனே. ஸ்ரீ ராம ராம ராமேதி ரமே ராமே மனோரமே சகஸ்ரநாம தத்துல்யம் ராம நாம வரானனே. ஸ்ரீ ராம ராம ராமேதி ரமே ராமே மனோரமே சகஸ்ரநாம தத்துல்யம் ராம நாம வரானனே. இதை மூணு முறை சொன்னாங்க. அப்ப சகஸ்ரநாமம் மொத்தம் சொன்னதுக்கு உண்டான அத்தனை பலன்களும் இந்த நான்கு வரிகளை சொன்னா போதும்னு ஈஸ்வரன் பார்வதிட்டு சொன்னார். இதுதான் மிகச்சிறந்த சகஸ்ரநாமம். இந்த சகஸ்ரநாமம் காயத்ரி மந்திரத்தை விட சிறந்தது. காயத்ரி மந்திரம் எது? ஓம் பூர் புவஸ்வகா, அது கேட்டிருப்பீங்க, அது கேட்டது இல்லையா? காயத்ரி மந்திரத்தை விட சிறந்தது எது? சகஸ்ரநாமம். சரி, இது எல்லாம் சகஸ்ரநாமம் எனக்கு சொல்ல தெரியாது. இப்ப இங்கே இவ்வளவு நம்ம சொன்னப்போ யாருக்கும் சொல்ல தெரியாது. காயத்ரி மந்திரம் சொல்ல தெரியாது. அப்போ சரி, இப்ப இது எல்லாம் இல்லைன்னா என்ன பண்றது? இது அப்போ பகவான் சொல்றாரு, காயத்ரி மந்திரத்தை விட சிறந்தது சகஸ்ரநாமம். சரி, சகஸ்ரநாமம் எனக்கு சொல்ல தெரியலன்னா மூன்று முறை ராமான்னு சொன்னா போதும், இது அத்தனை பலன்களும் அதுல கிடைச்சிருங்கிறார். மூன்றே மூன்று முறை ராமா ராமா ராமா, ஜெய் ஸ்ரீராம் ஜெய் ஸ்ரீராம் ஜெய் ஸ்ரீராம், ஸ்ரீராம ஜெயம் ஸ்ரீராம ஜெயம் ஸ்ரீராம ஜெயம், இந்த மூன்று முறை சொன்னா போதும், இது மொத்த பலனும் அதுல கிடைக்கும்ன்றார். உங்களுக்கு வேத நம்முடைய வேதங்கள் எவ்வளவு எளிமையா அதை தராங்க பாருங்க. அட்லீஸ்ட் இதையா சொல்லுப்பா, எல்லா பலன்களும் உங்களுக்கு இதுல கிடைக்கும். அவ்வளவு எளிமையா அவ்வளவு எளிமையா உங்களுக்கு சொல்றாங்க. இதுக்கு மேல உங்களுக்கு எப்படி இதுக்கு மேல ஈஸியா தர முடியும் சொல்லுங்க, யோசித்து பாருங்க, யோசித்து பாருங்க. இந்த ராமா என்கிற தாரக மந்திரம் நான் சொன்ன மாதிரி இந்த பிரபஞ்சம் தோன்றும் போதே இருக்கிறது. இப்போ ராமனுக்கு அவங்க சித்தி என்ன வரம் கேட்டா, பரதன் நாட்டை ஆளணும், ராமன் பதினான்கு ஆண்டுகள் காட்டுக்கு போகணும். ஏன் அந்த பதினான்கு ஆண்டுகள் கேக்குறாங்க தெரியுமா? ஏன் பதினான்கு ஆண்டுகள்? நம்ம கோர்ட்லயும் பதினான்கு ஆண்டுகள் சிறை தண்டனை, பதினெட்டு ஆண்டுகள் சிறை தண்டனை அப்படிதானே கொடுக்குறாங்க. ஏன் பத்து ஆண்டு ஒன்பது ஆண்டுகள் ஏன் கொடுக்க மாட்டேங்கிறாங்க? ஏன் பதினான்கு ஆண்டு, ஏன் பதினாறு ஆண்டு, பதினெட்டு ஆண்டு ஏன் சொல்றாங்க? ராமனை ஏன் அவங்க சித்தி வந்து பதினான்கு ஆண்டுகள் வனவாசம் போகணும்னு ஏன் சொன்னாங்க? அதுல ஒரு மனோ தத்துவ நிபுணத்துவம் இருக்கு. இந்த பதினான்கு ஆண்டுகள் பதினான்கு ஆண்டுகள்னு ஏன் அந்த காலத்துல இருந்தே பதினான்கு ஆண்டுகள் தவம் செய்யணும், பதினான்கு ஆண்டுகள் காட்டுக்கு போகணும், பதினான்கு ஆண்டுகள் ஒரு யாகத்தை செய்யணும், பதினான்கு ஆண்டுகள் தவம் இருக்கணும் அப்படின்னு ஏன் அந்த பதினான்கு ஆண்டுகள் பதினான்கு ஆண்டுகள் சொல்றாங்கன்னா, அந்த பதினான்கு ஆண்டுகள் அப்படின்னு கேட்கறதுல ஒரு மனோதத்துவ விஷயம் இருக்கு. என்ன மனோதத்துவ விஷயம்னா, இப்போ ஒருத்தனை பதினான்கு ஆண்டுகள் ஜெயிலுக்கு போக சொல்லிட்டாங்கன்னு வைப்பேன்.
இவன் நிச்சயமாக முதல் நான்கு ஆண்டுகள் அவனுடைய மனநிலை கடும் கோபத்துல இருக்கும். நான் எப்படி வெளியே சந்தோஷமா சுத்திட்டு இருந்தேன், என்ன போய் ஜெயில போட்டாங்க, நான் போய் அவனை வெட்டுறானா பாரு, இவனை குத்துறானா பாரு, அவனை வச்சனா பாரு, அவனை விட்டனா பாரு, நான் எப்ப வெளியே போவேன், நான் காத்துட்டு இருக்கிறேன் அப்படின்னு முதல் மூன்று நான்கு ஆண்டுகள் அவன் ரத்தம் கொதிக்கும். அடுத்த நான்கு ஆண்டுகள் அந்த இடத்துக்கு அப்படியே பழகுவான். சரி, இப்படி என்ன இருந்தாலும் இன்னும் வருஷம் நிறைய இருக்கு, சரி பார்ப்போம். அடுத்த நான்கு ஆண்டுகள்ல அவனுடைய மனம் மழுங்கி போகும். என்ன வாழ்க்கை, இப்படியே இதே இந்த நாலு சோத்தையே பார்த்துட்டு இருக்கோம், இப்படியே வாழ்க்கை ஓடி முடிய நரைச்சாச்சு, எல்லாம் போயாச்சு, இனி வெளியே போய் என்ன செய்ய போறோம்? உங்களை மனோ ரீதியாக உங்களை சாகடிக்கிறது. ஏன் ராமனை கைகை பதினான்கு ஆண்டுகள் வனவாசம் போகணும்னு சொன்னான்னா, இவன் இந்த ராஜ்யத்தை ஆளக்கூடிய ஆசையே அவனுக்கு போயிடணும். காட்டுல போய் அவன் இந்த நாட்டை ஆளணும், எங்க அப்பா தசரதனுக்கு பிறகு இந்த நாட்டை ஆளணுங்கிற எண்ணமே அவனுக்கு மரத்து போகணும், வரக்கூடாது. என் மகன் பரதன் தான் நிரந்தரமாக ஆளணும். ராமனை நாலு வருஷம் ரெண்டு வருஷம் மூணு வருஷம் போயிட்டு வான்னு சொன்னா அவன் திருப்பி வந்து நிப்பான் ஆட்சி புரியறதுக்கு. பதினான்கு ஆண்டுகள் நான் அவன் மரத்து போயிடுவான். சேவத்த ராஜ்யமாவது மண்ணாங்கிட்டையாவது நம்ம இந்த காட்டிலே பழகிட்டோம், அப்படியே போயிடுவோம். எவனோ ஆண்டுட்டு போறான், எவனோ தின்னுட்டு போறான். இது ஒரு மனோ தத்துவ நிபுணம். இந்த நிபுணத்துவத்தை அந்த காலத்திலேயே அறிந்து வைத்துதான் ராமன் பதினான்கு ஆண்டுகள் காலம் காட்டுக்கு போகணும் அப்படிங்கிறது. அப்ப இந்த பதினான்கு ஆண்டுகள் நீங்க வந்து ஒரு நாமத்தை சொன்னா அதோட சக்தி எப்படி இருக்கும்? உங்கள் மனது அதிலே லயிச்சு போயிடும். அதுக்கு பிறகு உங்க மனசு வேற எதுலயுமே போகாது. பதினான்கு ஆண்டுகளையும் காத்திருக்கணும்னு அவசியம் இல்லை. முதல் மூன்று நான்கு ஆண்டுகள் நீங்க சொல்லச்சிலே உங்க மனசு அப்படியே பக்குவப்பட்டுக்கிட்டே இருக்கும். இப்ப நாம ஒரு ஒன்றரை வருஷமா தான் சொல்ல ஆரம்பிச்சிருக்கோம். இன்னும் போக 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 உங்கள் மனமும் உடம்பும் இந்த நாமத்திற்கே அடிமையாயிரும். அடிமையான பிறகு உங்களை யாரும் ஒண்ணும் பண்ண முடியாது, உங்களை யாரும் அசைக்க முடியாது. இது ஒரு மனோ தத்துவம். அப்ப இந்த பதினான்கு ஆண்டுகள், அதனாலதான் அவங்க காட்டுல போய் தவம் இருப்பாங்க. பதினான்கு ஆண்டுகள் வரம் வேண்டி வனவாசம் போவாங்க. பதினான்கு ஆண்டுகள், எல்லாமே பதினான்கு ஆண்டுகள், பதினான்கு ஆண்டுகள். இது ஒரு மனோ தத்துவ சைக்கா சைக்கலாஜிக்கல் ப்ராப்ளம். சோ நாம எல்லோரும் இந்த மிகப்பெரிய புண்ணிய நாமமாம் ராம நாமத்தையும் அந்த ராம நாமத்தையே உள்ளடக்கிய யோகி ராம்சுரத்குமார் என்கிற நாமத்தையும் விடாமல் நாம் ஜெபித்து வந்தோமானால் நமக்கு என்னெல்லாம் நடக்குங்கிறத அடியேன் சொல்லல, புராணங்களும் இதிகாசங்களும் வேதங்களும் வேத புருஷர்களும் சொன்னதைத்தான் நான் சொல்லிட்டு இருக்கிறேன். அப்போ இதை மிஞ்சிய இன்பம் இந்த உலகத்துல வேற எதுவுமே இல்லை. இதை மிஞ்சிய ஒரு சந்தோஷம் இந்த உலகத்துல வேற எதுவுமே இல்லை. ஆனா இதுக்கு நீங்க பழக்கப்படுற வரைக்கும், இந்த நாமத்தை சொல்வதற்கு நீங்கள் அடிமைப்படுவதற்கு வரைக்கும் எப்படி வருதுன்னா, திடீர்னு பிடிச்சு கொண்டு பதினாலு ஆண்டு சிறைவாசம்னு ஜெயில போட்டா முதல்ல கொஞ்சம் வருஷம் அவங்க மனசு துடிச்சிட்டு கிடக்கும். அப்படிதான் துடிக்கும் நமக்கும். விட்டனா பாரு, நான் எவ்வளவு ஜாலியா இருந்தேன்னா இதை சொல்லுன்னு சொல்லி வச்சுட்டாங்களே, நான் விட மாட்டேன் விட சொல்லும். ஆனா காலப்போக்கிலே உங்களுடைய மனது இதற்கு பக்குவப்படும். அதனாலதான் பகவானே பதினான்கு ஆண்டுகள் சொன்னார். அவர் ஐம்பத்தி இரண்டுல திருவண்ணாமலைக்கு வந்துட்டார். ஆனா அவரை எப்ப மக்களுக்கு தெரிஞ்சது? சுமார் எழுபதுகள்ல தான் சுவாமியை வெளியே தெரியும். அறுபத்தைந்து அறுபத்தெட்டுகள்ல தான் சுவாமி வெளியே தெரியும். அது வரைக்கும் சுவாமி திருவண்ணாமலையில பிச்சைக்காரனா தான் அலைஞ்சிட்டே இருந்தார். எங்க சமாதி தட்டுகள்ல சமாதிக்கு மேல படுத்திருப்பாரு, அங்க படுத்திருப்பாரு, இங்க படுத்திருப்பாரு. அவர் அடிப்பாங்க, உதைப்பாங்க, அவரு அப்படி நதிக்கரைகள்ல போய் தங்கி இருப்பாரு. அப்போ அது வரைக்கும் பகவானே வெளியே வெளிப்படல. அது வரைக்கும் அவர் ராமநாமத்தை தான் சொல்லிட்டே இருந்தார். ஓம் ஸ்ரீராம் ஜெயராம் ஜெய் ஜெயராம், ஓம் ஸ்ரீராம் ஜெயராம் ஜெய் ஜெயராம், ஓம் ஸ்ரீராம் ஜெயராம் ஜெய் ஜெயராம். ஐம்பத்தி இரண்டுல திருவண்ணாமலைக்கு வந்த சுவாமிய அறுபத்தைந்துகளுக்கு மேலதான் எல்லாருக்கும் தெரிய ஆரம்பிச்சது. ஓ, இது ஒரு மகா புருஷர், அவதார புருஷர் இவர் அப்படின்னு தெரிய ஆரம்பிச்சது. அப்ப நாமெல்லாம் ஏமாத்திரம். அதுல அந்த நாமத்தை முதல்ல சிரமமா தான் இருக்கும். போக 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 ராமனுக்கு வனவாசம் பழகியது போல, பிற குற்றவாளிகளுக்கு ஜெயில் பழகியது போல நமக்கும் இது பழகி விட்டது என்றால் இந்த ராம நாமத்தை போல இனிப்பானது ஒண்ணுமே கிடையாது. ஆகவே விடாது ராம நாமத்தை நாம் ஜபிக்க வேண்டும். வாழ்க்கையில் எந்த கணமும், எந்த துன்பத்திலும், எந்த நோயிலும், எந்த நேரத்திலும் நாம் ராம நாமத்தை விடாமல் ஜபிக்க வேண்டும். பகவான் இந்த கலியுகத்திற்காக நமக்கு தந்த ராம பெயரை உள்ளடக்கிய நாமத்தை உள்ளடக்கிய யோகி ராம்சுரத்குமார் நாமத்தை நாம் விடாமல் ஜபிப்பது ஒன்றுதான் நம்முடைய வாழ்க்கையில் அத்தனை பிரச்சனைகளுக்கும் ஒரு நிரந்தர தீர்வாக, முற்றுப்புள்ளியாக இருக்கும் என்பதை வேதங்களும் இதிகாசங்களும் உபனிஷதங்களும் நமக்கு உணர்த்துகிறது. யோகி ராம்சுரத்குமார், யோகி ராம்சுரத்குமார், யோகி ராம்சுரத்குமார் ஜெயகுருராயா. ஓம் அண்ணாமலை வாசாய வித்மகே வைகுண்ட ரூபாய தீமகி தன்னோ யோகி ராம்சுரத்குமார் பிரச்சோதயாத்.